சென்னை புதுக்கல்லூரி நியூ காலேஜிலே படிக்கிற அசோக் என்ற மாணவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். பிப்ரவரி 14 காதலர் தினம் என்று விமர்சையாக மாணவர்களால் மாணவிகளால் கொண்டாடப்படுகிறதே, இது குறித்து இஸ்லாத்தின் நிலைப்பாடு என்ன என்று கேட்கிறார். ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி 14 வேலண்டைன் டே, காதலர் தினம் என்று படிக்கிற பள்ளி பருவங்களில் பயணித்து கொண்டிருக்கிற இளைஞர்களாக இருக்கிற இளைஞிகளாக இருக்கிற இன்னும் திருமணம் ஆன ஆண் பெண்கள், 50-60 வயதை கடந்த வயோதிகர்கள் என்று பெரும்பகுதியான மனிதர்களால் இந்த காதலர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நிகழ்விற்கு ஒவ்வொரு தினத்தை வைத்திருக்கிறார்கள். ஆசிரியர் தினம் என்று வைத்திருக்கிறார்கள், பெற்றோர்கள் தினம் என்று வைத்திருக்கிறார்கள், போதை ஒழிப்பு தினம் என்று வைத்திருக்கிறார்கள், சிறுவர் சிறுமியர் தினம், குழந்தைகள் தினம் என்று குறிப்பிட்ட ஒரு நாளில் தேர்ந்தெடுத்து அதற்கென்று கொண்டாட்டம் நடைபெறுகிறது. எய்ட்ஸ் ஒழிப்பு தினம் என்று சொல்லி வருடத்தில் ஒரு நாளை கணக்கிட்டு ஒரு நாளை எடுத்துக்கொண்டு எய்ட்ஸ் குறித்த விழிப்புணர்வு நடைபெறுகிற தினமாக அந்த தினம் கொண்டாடப்படுகிறது. கை கழுவுகிற தினம் என்று இருக்கிறது, போதை ஒழிப்பு தினம் என்று சொல்லி இப்படி ஒரு வருடத்தில் ஒரு குறிப்பிட்ட நாளை கணக்கிட்டு கொண்டு அதிலே அதற்கென்று அந்த நாளிற்கு தனியாக பெயர் வைத்து ஒவ்வொரு தினமாக கொண்டாடப்படுவதை பார்க்கிறோம். அந்த வரிசையில் மிகவும் அந்தரங்கமான வேலைகளில் அந்தரங்கமாக செய்கிற சில காரியங்களை கூட அதற்கென்று ஒரு தினத்தை ஒரு நாளை ஒதுக்கி வருடத்தில் ஒரு நாள் அதற்கென்று ஒதுக்கப்பட்டு பப்ளிக்காக வெளிப்படையாக மக்களிடத்தில் அந்த தினம் கொண்டாடப்படுவதை பார்க்கிறோம். அதில் ஒரு தினம் டெரிபியர் டே, அந்த ஒரு பொம்மை ஒன்றை பரிசாக கொடுத்து அதற்காக ஒரு தினம் கொண்டாடப்படுகிறது. முத்த நாள் என்று ஒரு தினம் கொண்டாடப்படுகிறது. கட்டிப்பிடிக்கிற தினம் என்றும் கொண்டாடப்படுவதை பார்க்கிறோம். ஒவ்வொரு நாள் எதற்கெல்லாம் தினம் என்று மனிதனுடைய அறிவு ஆய்வு செய்யாமல் இதையெல்லாம் தினமாக கொண்டாட வருவதை பார்க்கிறோம். அந்த வரிசையில் ஒரு நாள்தான் பிப்ரவரி 14 காதலர் தினம் என்ற பெயரால் இது பெண்களின் கற்பை கொள்ளையடிக்கிற தினமாக அன்றைய நாள் பெருவிமர்சையாக மேலை நாட்டு கலாச்சாரம் அப்படியே படிப்படியாக இந்தியாவில் வடமாநிலங்களில், பிறகு சென்னை போன்ற பெருநகரங்களில் வந்து தமிழகத்திலே இருக்கிற கல்லூரி படிக்கிற, பள்ளிக்கூடங்கள் படிக்கிற மாணவ மாணவிகளின் சிந்தனைகளை மழுங்கடிக்கிற ஒரு தினமாக இந்த காதலர் தினம் மாறிவிட்டதை பார்க்கிறோம். இந்த காதலர் தினம் என்பது வேலண்டைன் என்ற ஒரு நபரின் நினைவு நாளாக, அவனின் நினைவு தினமாக கொண்டாடப்படுகிறது. இது மேலை நாட்டு கலாச்சாரம். காதலுக்கென்று ஒரு தனி தினம் தேவையா? பார்க் பீச் என்ற பெயரால் ஓரமாக ஒதுங்கி நிற்கிற சூழலை பார்க்கிறோம். ஓரமாக ஒதுங்கியிருந்து அந்தரங்கமான சேட்டைகளில் ஈடுபடுவதை பார்க்கிறோம். அல்லது பெரும் பெரும் 5 ஸ்டார் 3 ஸ்டார் பெரும் பெரும் ஹோட்டல்களுக்கு சென்று, உணவு விடுதிகளுக்கு சென்று அங்கு குத்தாட்டங்கள், ஆடல் பாடல், கூத்து கும்மாளங்கள், போதை பழக்கங்கள் என்னென்னவெல்லாம் அனுபவிக்க முடியுமோ அத்துணை விஷயங்களையும் அந்த ஒரு நாளில் காதலர் தினம் என்ற பெயரால் அனுபவித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறோம். காதலர் தினம் என்ற பெயரால் காம களியாட்டங்கள் அரங்கேறுவதை பார்க்கிறோம். இதற்கு ஒத்து ஊதுவதாக சமூக வலைதளங்களும் தனியார் தொலைக்காட்சிகளும் மீடியாக்களும் இதற்கு ஆதரவாக நிற்கிறார்கள். அவர்களுக்கு தேவை எவன் செத்தாலும் பிரச்சனை இல்லை, எவன் வாயில் மண் விழுந்தாலும் பிரச்சனை இல்லை, யாருடைய வாழ்க்கை சீரழிந்தாலும் பிரச்சனை இல்லை, எங்கள் பிழைப்பு ஓடினால் அது எங்களுக்கு சந்தோஷம், நாங்கள் டாப் முன்னணியில் வந்து நின்றால் அதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சி என்று சொல்லுகிற அளவிற்கு மீடியாக்களும் சமூக வலைதளங்களும் சுயநலமாக சென்று கொண்டிருக்கிறது. நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும். காதலுக்கென்று ஒரு தினமா? கூடுதலாக ஒரு அந்நிய ஆண், ஒரு அந்நிய பெண், இவர்கள் இருவரும் காதல் என்ற பெயரால் செய்கிற சேட்டைகள், செய்கிற செயல்பாடுகள் இதுவெல்லாம் ஒழுக்கத்தை விரும்புகிற யாரேனும் ஒருவர் ஏற்கிற வகையில் இருக்கிறதா? வாகனத்திலே ஏறிக்கொள்கிறார்கள். இருசக்கர வாகனத்திலே அமர்ந்து கொண்டு ஒரு ஆணை ஒரு பெண், ஒரு அந்நிய ஆண் ஒரு அந்நிய பெண், திருமணம் ஆகாமலேயே இடுப்புகளை கட்டிப்பிடித்து கொண்டு இவள் அவனோடு பயணிக்கிறாள். தனியாக பார்க்குக்கு செல்கிறாள், பீச்சுக்கு செல்கிறாள். இரவு 12 மணி 1 மணிக்கு வீட்டிற்கு வந்து சேர்கிறாள். அனைத்து பெண்களையும் குற்றம் சொல்லவில்லை, இது போன்ற பெரும்பகுதியான பெண்கள் இருக்கிறார்கள், ஒரு சில நல்ல பெண்களை தவிர. அது மட்டுமா, பெண்களும் போதைப் பொருட்களை உட்கொள்கிற அளவிற்கு, சிகரெட்டு பீடி சிகரெட்டை பிடிக்கிற அளவிற்கு, மதுபானங்களை உட்கொள்கிற அளவிற்கு இந்த பழக்க வழக்கம் நாளடைவில் சென்று விடுகிறதா இல்லையா? இதுவெல்லாம் இந்த காதல் என்ற பெயரில் உருவெடுப்பது தான். இந்த காதல் கருமாந்திர கத்திரிக்கால்லாம் இதுவெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை சீரழித்து சின்னா பின்னமாக்குகிற ஒன்று என்பதை அதிகமானோர் அறியாமல் இருக்கிறார்கள். திருமணத்திற்கு முன்பாகவே தன்னுடைய ஆண் நண்பரோடு பேச வேண்டிய பேச்சுக்களை எல்லாம் பேசிவிடுகிறார்கள், செய்ய வேண்டிய செயல்பாடுகளை எல்லாம் செய்து முடித்து விடுகிறார்கள். எவ்வளவு ஊர் சுற்ற முடியுமோ, என்னென்னவெல்லாம் சந்தோஷமாக, என்னென்னவெல்லாம் திறந்த வெளியாக திறந்துவிட முடியுமோ அத்துணை வாசல்களையும் திறந்து விட்டு விடுகிறார்கள். கூடுதலாக இந்த காதலன் இந்த காதலியை கரம் பிடிப்பான், இந்த காதலன் காதலிக்கிற காதலியை மணமுடிப்பான் என்பது உறுதியாகுமா? அது உறுதியா? இவர்கள் பழக்க வழக்கத்திலே இருவருடைய குணநலமும் தெரிந்து விடுகிறது. நாளடைவில் பிரச்சனை ஏற்படுகிறது. உன் கேரக்டர் எனக்கு பிடிக்கல, உன்னுடைய குணம் எனக்கு ஒத்து வரவில்லை, உன்னை நான் மறந்து விடுகிறேன் என்று அவன் விட்டுவிட்டு சென்று விடுகிறான். அதற்கு முன்பு அவர்கள் பழகிய பழக்கம், அவர்கள் சென்ற தூரம், அவர்கள் திறந்துவிட்ட வாசல்கள் அலாதி பெரியது. அது மீண்டும் வருமா? கற்புகளை இழந்து பல பெண்கள் நடுத்தெருவில் நிற்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியவில்லை. காதலன் விட்டுவிட்டு சென்றான், காதலன் விட்டு போய்விட்டான், தற்கொலை செய்து கொள்வதை தவிர இதற்கு தீர்வே இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு, தீர்வே இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு புகழால் வீட்டிற்கு வருகிறாள், பைத்தியம் பிடித்தவள் போன்று திரிகிறாள், விஷத்தை சாப்பிடுகிறாள், தூக்கிலே தொங்குகிறாள். அதுபோன்றுதான் அவனும். காதலில் இவர்கள் இருவரும் காதலிப்பது வீட்டிற்கு தெரிந்து விடுகிறது. வீட்டில் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இவன் கெட்டவனாக இருக்கிறான், தண்ணி அடிக்கிறவனாக இருக்கிறான், ஊதாரித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறான், சம்பாதிக்க மாட்டேங்கிறான். எந்த தகப்பனாவது ஒத்துக்கொள்வாரா, ஏற்பாரா? தன்னுடைய மகளை ஒரு நல்ல மணமகனுக்கு மணமுடித்து கொடுக்க ஒரு தகப்பனார் விரும்புவார். சம்பாதிக்கிற, பொருளாதாரத்தை ஈட்டுகிற ஒரு மகனுக்கு, ஒரு மணமகனுக்கு, ஒரு ஆண் மகனுக்கு மணமுடித்து கொடுக்கத்தான் பெண்ணின் தகப்பனார் விரும்புவார். இவன் ஊதாரித்தனமாக சுற்றிக்கிட்டு இருக்கிறான், வேலைக்கு போக மாட்டேங்கிறான், எப்போ பார்த்தாலும் ஆள் முடிய ஒரு ஸ்டைலாக வச்சுக்கிறான், ஆடை ஒழுங்குகள் எல்லாம் அலங்கோலமாக இருக்கிறது. பார்க்கிறார், வேறொரு இடத்தில் திருமணம் முடித்து வைத்து விடுகிறார். பிறகு எப்படி பிரச்சனை வருகிறது? இவர்கள் இருவரும் ஒன்றாக இருந்த அந்த போட்டோக்களை எல்லாம் காட்டி மிரட்டுகிறான், அல்லது அவளுக்கு மொபைல் போனில் அனுப்பி வைக்கிறான், அல்லது எனக்கு கிடைக்காதவள் எவனுக்கும் கிடைக்கக்கூடாது என்பதற்காக கத்தியால் சொருகி விடுகிறான், முகத்தில் ஆசிட்டை வீசுகிறான், அல்லது நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது அரிவாளால் வெட்டி விசிறுகிறான். எவ்வளவு மோசமான விளைவை இந்த காதல் என்ற பெயரால், அந்த வார்த்தையை கேவலப்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற பெயரால் ஏற்படுத்தப்படுகிறது என்று பாருங்கள். அப்ப காதல் என்ற பெயரால் சமகாலத்திலே இன்றைய காலச்சூழலில் நடைபெறுகிற காரியங்கள், பெரும்பகுதியான காரியங்கள் வாழ்க்கையை குழி தோண்டி புதைக்க வைக்கிற காரியங்கள் தான் என்பது அப்பட்டமாக தெரிகிறது. இஸ்லாம் இதற்கு அற்புதமான தீர்வை சொல்கிறது.
வீட்டில் ஒரு பெண் இருப்பாள், தாய் தகப்பனார் இடத்துல திட்டு வாங்கிட்டே இருப்பா, வேலை செய்யலைன்னா திட்டுவாங்க. அதே ஒரு பெண்ணு ஒரு ஆண் நண்பரை, ஒரு பாய் ஃப்ரெண்டை பார்க்கும்போது அவன் புகழ்றான், என்ன அழகாக இருக்கிற, உன் ட்ரெஸ்ஸு, உன்னுடைய ஆடை அவ்வளவு அருமையாக இருக்கிறது, அற்புதமாக இருக்கிறது. இந்த புகழ்கிற புகழ் மாலையை கேட்டு அவள் அப்படியே மயங்கி விடுகிறாள். உன்னை போன்ற ஒரு அழகி உலகத்தில் இருக்க முடியுமா, அவ்வளவு மிகுந்த அழகியாக இருக்கிறாயே என்றெல்லாம் சில புகழ் மாலைகளை புகழ்ந்து அவளை அப்படியே மயக்கி விடுகிறான். அவளும் மயங்கி விடுகிறாள். இஸ்லாமிய மார்க்கம் இதற்கு தீர்வு சொல்கிறது. கற்பு என்பது புனிதமானது, கற்பு என்பது பாதுகாக்கப்பட வேண்டியது. ஆண்களுக்கும் கற்பு இருக்கிறது, பெண்களுக்கும் கற்பு இருக்கிறது என்று சொல்லித் தருகிற மார்க்கம் இஸ்லாம். நபிகள் நாயகம் சொன்னார்கள், விபச்சாரத்தின் பங்கை ஆதமின் மகனுக்கு இறைவன் எழுதியே தருவான். கண் செய்கிற விபச்சாரம் தவறான விஷயத்தை பார்ப்பது, காது செய்கிற விபச்சாரம் தவறான விஷயத்தை கேட்பது, நாவு செய்கிற விபச்சாரம் தவறான விஷயத்தை பேசுவது, மனம் இச்சை கொள்கிறது, மர்ம உறுப்பு அதை உண்மைப்படுத்துகிறது என்றார்கள். நிதர்சனமாக இன்றைய கால சூழலில் அப்படியே பொருந்தி போகிற செய்தி. இன்றைக்கு பாருங்கள், தேவையில்லாத கெட்ட கெட்ட அருவருக்கத்தக்க காரியங்களை எல்லாம் செய்ய வேண்டும் என்று உள்ளம் தூண்டுகிறது. அதை செய்து முடித்து விடுகிறான், வேண்டாம் என்று தூக்கி விசிறி விடுகிறான், வீசி எறிந்து விடுகிறான். நபிகள் நாயகம் சொன்னார்கள், எந்த ஒரு அந்நிய ஆணும் திருமணம் ஆகாத அந்நிய பெண்ணோடு தனித்திருக்க வேண்டாம் என்றார்கள். அவ்வாறு நீங்கள் தனித்திருந்தால் மூன்றாவதாக ஷைத்தான் அவர்களோடு இருப்பான் என்றார்கள். ஒரு அந்நிய ஆண் திருமணமாகாத பெண்ணோடு, திருமணமான பெண்ணோடு, அந்நிய ஆண் அந்நிய பெண்ணோடு ஒருபோதும் தனித்திருக்காதே. அப்படி தனித்திருந்தால் பஞ்சையும் நெருப்பையும் அருகருகே வைத்தால் உண்மையிலேயே பாதிப்பு என்பது பயங்கரமான பாதிப்பாக மாறும் என்று உதாரணம் சொல்லுகிற அளவிற்கு நபிகள் நாயகம் தெல்ல தெளிவாக விளக்குகிறார்கள். அதே போன்று செல்போனிலே பேசுகிற பேச்சு, இதுவும் தனிமைதான். நேரில் அமர்ந்து பேசுவது மட்டும்தான் தனிமை என்று நினைத்து விடக்கூடாது. நேரில் பேசுவதை காட்டிலும் செல்போனில் இன்றைக்கு அந்தரங்கத்தில் ஆழப்பகுதிக்கு சென்று விடுவதை பார்க்கிறோமா இல்லையா? ஒரு கணவன் மனைவி என்னென்ன வார்த்தைகளை எல்லாம் பேசுவார்களோ, என்னென்ன பேச்சுக்களை எல்லாம் தங்களுக்கு மத்தியில் உரை நிகழ்த்தி கொள்வார்களோ, அத்துணையும் மொபைல் போன்களின் வாயிலாக நடத்தப்படுகிறது. செல்போன்களின் மூலமாக அவ்வளவு விஷயங்கள் பகிர்ந்து கொள்ளப்படுகிறது, பரிமாறிக்கொள்ளப்படுகிறது. இது அத்துணையும் தனிமை. இதையெல்லாம் ஒரு பெற்றோர் தன்னுடைய பெண்களை, தன்னுடைய பெண் குழந்தைகளை கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறார். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு கட்டத்தில் காதலிக்கிறான், காதலித்த பெண் கிடைக்கவில்லை என்பதற்காக ஒன்று அவளை கொள்கிறான், இல்லை என்றால் இவன் செத்து விடுகிறான். தண்டவாளத்திலே தலை வைத்து இளைஞன் தற்கொலை என்ற செய்தியை பார்க்கிறோமா இல்லையா? விஷம் குடித்து தற்கொலை என்ற செய்தியை பார்க்கிறோமா இல்லையா? மேல் மாடியிலிருந்து உயரத்திலிருந்து கீழே குதித்து இளைஞர் தற்கொலை, காதல் தோல்வியினால் விபரீத முடிவு என்ற செய்தியை பார்க்கிறோமா இல்லையா? ரெண்டில் ஒன்று நடக்கும். இன்றைக்கு சேர்ந்து விடுகிற, சக்சஸ் ஆகிற இருவரும், காதலித்த காதலனும் காதலியும் சேர்ந்து விடுகிற நிகழ்வுகள் எத்தனை நடக்கிறது? அப்படியே சேர்ந்து விட்டாலும் கூட அவர்களின் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கிறதா? சேர்ந்து விடுகிறார்கள். பழகிய பழக்க வழக்கம் அதையெல்லாம் பிற்காலத்தில் புரட்டி பார்த்தா அப்படியே வேறு மாதிரி இருக்கிறது. அன்றைக்கு புகழ்ந்தான், இன்றைக்கு இகழ்கிறான். 2 மாதம் 3 மாதம் காதலிச்சு வீட்டை விட்டு, தாயை விட்டு, தந்தையை விட்டு, குடும்பத்தார்களை விட்டு படிதாண்டி ஓடோடி சென்றவள் 3 மாதத்தில் அப்படியே நிர்கதியாக தெருவில் நிற்கிறாள். ஐயோ தவறு செய்து விட்டேனே என்று கதறுகிறாள். இவள் பாட்டுக்கு இவளுடைய அந்த சுகபோகத்திற்கு ஆசைப்பட்டு இவள் வீட்டை விட்டு, தன் குடும்பத்தாரை விட்டு, தாய் தந்தையரை விட்டு படிதாண்டி செல்கிறாள். அந்த தாய் அந்த தந்தை அப்படியே கேவலத்தில் உயிரை விடுகிறார்கள். இதற்கு பேர் காதலா? இதற்கு பேர் நேசமா? யோசித்து பாருங்கள். எந்த செய்தியிலாவது அம்மா காதலிக்காததால் மகன் தற்கொலை என்ற செய்தியை பார்த்ததுண்டா? அப்பா நேசிக்காததால் காதலிக்காததால் மகள் தற்கொலை என்ற செய்தியை பார்த்ததுண்டா? அப்ப இது காதல் என்பது, இதற்கு பேர் காதல் அல்ல, இதற்கு பேர் ஒரு மனநோய். இதற்கு காதலர் தினம் என்பதை விட பொருத்தமாக மனநோய் தினம் என்று வேண்டுமானால் மாற்றிக்கொள்ளலாம். இது போன்ற சூழல், பெண்கள் தங்களுடைய ஆடை விஷயத்தில் ஒழுங்காக இருக்க வேண்டும். பெண்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ள வேண்டும். தங்களின் கற்புகளை பேணிக் கொள்ள வேண்டும். அந்நிய ஆண்களிடத்திலே பேசும் பொழுது குலைந்து குலைந்து வளைந்து வளைந்து குலைந்தோ வளைந்தோ நெளிந்தோ பேசக்கூடாது. இதுவெல்லாம் இஸ்லாம் சொல்லித் தருகிற கட்டளை. பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை மிகுந்த கவனத்தோடு உற்று நோக்க வேண்டும். மொபைல் போன்களை பயன்படுத்துகிற பெண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப்புகளில் சமூக வலைதளங்களில் என்ன பயன்படுத்துகிறார்கள், யாரோடு பேசுகிறார்கள், இதையெல்லாம் கவனிக்க வேண்டும். பிள்ளைகளை பெற்றால் மாத்திரம் போதாது. கல்லூரிக்கு சென்ற தன்னுடைய மகள், தன்னுடைய மகன் ஏன் தாமதமாக வருகிறார், யாரோடு தொடர்பு வைத்திருக்கிறார், ஏன் அவருடைய நடவடிக்கைகளில் பேச்சு ஒழுங்குகளில் வித்தியாசம் தெரிகிறது, இதையெல்லாம் ஒரு பெற்றோர் கவனிக்க வேண்டும். இஸ்லாத்தின் பார்வையில் காதல் என்பது, நேசம் என்பது, பிரியம் என்பது இதுவெல்லாம் இருக்கிறது. நபிகள் நாயகம் காலத்தில் உம்மு சுலைம் என்ற பெண்மணி, அபூ தல்ஹா என்ற ஒரு ஆண், இந்த உம்மு சுலைம் கணவனை இழந்து நிற்கிறார். கையிலே ஒரு மகனோடு இருக்கிறார், அனஸ் என்ற ஒரு மகனோடு. இப்பொழுது அபூ தல்ஹா உம்மு சுலைமை விரும்புகிறார், காதலிக்கிறார். அபூ தல்ஹா நேரடியாக உம்மு சுலைமிடத்திலே வந்து கேட்கிறார், உம்மு சுலைமே, தங்களை நான் திருமணம் முடிக்க ஆசைப்படுகிறேன். உம்மு சுலைம் சொன்ன வார்த்தை, நீர் இஸ்லாத்தில் இல்லை, நான் இஸ்லாத்தில் இருக்கிறேன். நீங்கள் இஸ்லாத்திற்கு வந்துவிட்டால் அதையே நான் மகராக பெற்றுக்கொண்டு, ஜீவனாம்சமாக பெற்றுக்கொண்டு தங்களை நான் மணமுடித்துக் கொள்கிறேன் என்றார்கள். அபூ தல்ஹா இஸ்லாத்திற்கு வந்தார். உம்மு சுலைம் அவர்களை கரம் பிடித்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இதுதான் காதல். ஒரு பெண்ணை பிடித்திருக்கிறதா, நேரடியாக அவருடைய பொறுப்பாளர் மூலமாக அவரிடத்திலே போய் பேசலாம், அவரை பெண் கேட்கலாம். அல்லது ஒரு ஆணை பிடித்திருக்கிறதா, எப்படி சம்பந்தப்பட்ட நபர்கள் மூலமாக பேச முடியுமோ அப்படி பேசி அவரை திருமணம் முடிக்கலாம். இதுதான் உண்மையான காதல். காதல் என்பது திருமணம் ஆன பிறகு தன் மனைவியை காதலிப்பதுதான் உச்சபட்ச காதல். அந்நிய பெண்களை ஒருவனுக்கு ஒருத்தி என்ற அந்த வார்த்தை சுடரை தாண்டி ஒருவனுக்கும் ஒருத்திக்கும், ஒருவனுக்கு ஒருத்தி என்ற அந்த வார்த்தை சொற்றொடரை குழிதோண்டி புதைத்துவிட்டு இன்றைய காலத்தில் ஒருவனுக்கும் ஒருத்திக்கும் பல பேர் என்ற சொற்றொடர் அப்படி அலாதி சொற்றொடர் பறந்து விடிந்து கிடப்பதை பார்க்கிறோம். காதலிக்கிறான், பிடிக்கவில்லை என்றால் வேறு நபர், காதலிக்கிறாள், இவன் பிடிக்கவில்லை என்றால் வேறு நபர். தன்னுடைய பதிவேட்டில் தன்னுடைய லிஸ்ட்ல ஒரு 5, 6, 10 நபர்கள் நான் காதலித்திருக்கிறேன் என்று நீண்டு கொண்டே செல்கிறது. இதற்கு பெயர் காதல் அல்ல, இதற்கு பெயர் அந்த வயது கோளாறு, காமத்திற்காக நடைபெறுகிற ஒரு நிகழ்வுதானே தவிர இதற்கு பெயர் காதல் அல்ல. நம்முடைய பார்வையில் பிப்ரவரி 14 டிசம்பர் 1ஆம் தேதியும் இரண்டும் ஒன்றுதான். ஏனென்று சொன்னால் பிப்ரவரி 14 காதலர் தினம் என்று அறிவிக்கிறார்கள். டிசம்பர் 1ஆம் தேதியை எய்ட்ஸ் தினம் என்று அறிவிக்கிறார்கள். இந்த பிப்ரவரி 14ஆம் தேதிதான் இந்த எய்ட்ஸை ஊடுருவச் செய்கிற, எய்ட்ஸை உண்டு பண்ணுகிற பல காரியங்கள் நடப்பதாக நாம் கருதுகிறோம். காதல் என்பது, நேசம் என்பது, பிரியம் என்பது தாயை நேசிக்கலாம், தந்தையை நேசிக்கலாம், மனைவியை நேசிக்கலாம். இதுதான் முறையான நேசம், காதல். முறையற்ற காதலை, முறையற்ற அன்பை, நேசத்தை, அதாவது இழிவுபடுத்துகிற பலதரப்பட்ட விபச்சாரத்தை, வெட்கக்கேடான காரியத்தை தூண்டிவிடுகிற அன்பை, நேசத்தை, காதலை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. காதலிக்கிறான் ஒருவன், அவனுடைய சகோதரியையோ அவனுடைய உடன் பிறந்த அக்கா தங்கையையோ யாரேனும் ஒருவர் காதலித்தால் இவனுக்கு கோபம் கொந்தளிக்கிறது. ஏண்டா அது மாதிரி தானே அவனுக்கு கோபம் வரும். இதையெல்லாம் கவனத்திலே வைத்து முறையான நேசம், அன்பை, லைசன்ஸ் இருக்கிற நேசத்தை, அன்பை இஸ்லாம் போதிக்கிறது. முறையற்ற வெட்கக்கேடான காரியத்தை, விபச்சாரத்தை தூண்டுகிற நேசத்தை, காதலை இஸ்லாம் ஒழித்து கட்டுகிறது. இதைத்தான் இந்த மாணவருக்கு பதிலாக சொல்லி முடிக்கிறோம். ஏக இறைவனின் அன்பும் அமைதியும் உங்கள் அனைவரின் மீதும் நிகழட்டுமாக என்று கூறி முடித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.